வணக்கம் உறவுகளே. டைட்டில் பார்த்துருப்பீங்க. இது வந்து நம்ம எங்கே இருக்கோம்னா தேனி மாவட்டம் மேகமலை தொடர்ச்சியில் உள்ள மகாராஜா மெட்டு. மகாராஜா மெட்டு தான் இந்த மேகமலையோட பீக் பாயிண்ட்டு. அப்படி என்ன தான் இருக்குது இந்த பீக் பாயிண்டில் அப்படின்றதுக்காக நான் இங்கே போய் ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். அந்த வீடியோ பதிவு நீங்கள் பார்க்க முடியாத ஒரு காணொளி. ஏன்னா நீங்கள் போனீங்கன்னா ஒரு நேரத்தில் தான் நீங்கள் மேலே ஏற முடியும். நார்மலாக பார்த்துட்டு வந்துடுவீங்க. கிளைமேட் வந்து எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படின்றத பற்றி தானே, எப்படி இருக்குது இந்த இடம், இறைவன் கொடுத்த வரம் அதெல்லாம் நம்மளுக்கு அந்த இயற்கை. இங்கே தெரியுது பாருங்கள், லாங் விஷன் காட்டுறேன் பாருங்கள். தேனி, சின்னமனூர், பாளையம், கம்பம், கூடலூர், குமுளி, இதுதாங்க ரூட்டு. இப்போ அப்படியே பார்த்துட்டே வாங்க. அந்த எண்டு தான் தேனி, சின்னமனூர், பாளையம், கூடலூர். அப்படியே அந்த லெஃப்ட்டு போனோம்னா நம்ம வியூ வந்து குமுளிக்கு போயிடும். இங்கே வந்து மேகங்கள் வந்து இந்த மலையில் தவழ்ந்து விளையாடும். இப்போ பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும், நம்ம கீழே இருந்தால் இந்த இதெல்லாம் பார்க்க முடியாது. மேலே நம்ம பார்க்குறப்ப வந்து மேகங்கள் வந்து நம்ம கூடயே இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து கொஞ்சம் மதிய டயத்தில் எடுத்த வீடியோ. போக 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 எப்படி கிளைமேட் சேஞ்ச் ஆகுது, நம்ம மேகமலையில் வேறு எதை மாதிரியான சீதோஷ நிலைகளை இங்கே அனுபவிக்கலாம் அப்படின்ற. ஏன்னா எல்லாருமே கொடைக்கானல் ஏறிடுறாங்க, அந்த சிறுமலை போகிறாங்க. சிறுமலையை விட எவ்வளவோ பெஸ்ட்டு நம்ம மேகமலை. ஏன்னா ரெசார்ட் இருக்காது இருக்காதுன்றாங்க. ஒரு 2-3 ரெசார்ட் இருக்குது. ஆன்லைனில் நம்ம தேடினோம்னா கண்டிப்பாக கிடைக்கும். பொன்மயில், தமிழனு, இந்த மாதிரி ரெசார்ட்ஸ் இருக்குது. இந்த வியூ பார்த்திங்கன்னா பெரியார் டேம், பெரியார் டேமும் கண்ணகி கோயில் வியூ. இந்த லெஃப்ட் சைடு வியூ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நம்ம மேகமலையோட டாப். எல்லாமே டீ எஸ்டேட்டுங்க. நம்மளை அருமையாக வரவேற்கும். அந்த காற்று, அந்த மேகங்கள், இதுதாங்க நம்ம பார்க்கணும். நான் ஒரு இயற்கை பிரியன், அதனால் கொஞ்சம் நான் போய் உட்காந்துட்டு இதெல்லாம் எடுக்கணும்னு சொல்லி உட்காந்து எடுத்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும். அப்படியே போக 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 எப்படிலாம் கிளைமேட் சேஞ்ச் ஆகுதுன்றது மட்டும் பாருங்களேன். உங்களுக்கு ஹெச்டி குவாலிட்டிலே கொடுக்குறேன் இந்த வீடியோ. ஏன்னா அப்போ தான் வந்து அந்த ஒரு நீங்களும் அந்த எக்ஸ்பீரியன்ஸு உணர முடியும். மேகமலையோட பீக் பாயிண்ட்டு நம்ம இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு முருகன் கோயில் கட்டுறதுக்காக எடுத்தாங்க. ஆனால் வந்து அதை செயல்படுத்த முடியல. இதே இதில் இன்னொரு குன்று பக்கத்தில் ஒன்று இருக்குது. அதில் வந்து சிலுவையை வச்சு வழிபடுறாங்க கிறிஸ்டியன்ஸு. 2-3 மலைகளில் அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஏன்னா எனக்குள்ளே போய் உட்காந்தாலே வந்து நம்மளோட கவலைகளை எல்லாம் மறந்து அந்த இயற்கையை ரசிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளை காட்டு மாடு, யானை, சிறுத்தை, புலியும் இருக்குது இந்த காட்டுப்பகுதியில். ஏன்னா இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் வனச்சரகம்.
அப்படியே போக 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 கிளைமேட் ஏறுது பாருங்கள், தெரியுதா? இது கேரளா வியூ பாயிண்ட், முல்லை பெரியாறு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா கண்ணகி கோயில், முல்லை பெரியாறு டேமோட பின்பகுதி, அது எல்லாமே நமக்கு தெரியும். மேகங்களும் அப்படியே தவள ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி இடம் ஒரு சூழ்நிலை என்ஜாய் பண்ணிங்கன்னா இந்த இடம். ஏன்னா இந்த சைடும் பள்ளத்தாக்கு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா கூடலூர், கம்பம் இந்த சைடு வந்துடும். இங்கிட்டு இப்போ லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா கூடலூர், கம்பம் இங்கே வந்துடும். ரைட் சைடு பார்த்தீங்கன்னா வருசநாடு, மயிலாடும்பாறை, கண்டமனூர் இந்த சைடு ஃபுல்லாக வந்துடும். சென்டர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம காத்தாடி போட்டிருப்போம்ல அந்த ஏரியா ஃபுல்லாக அந்த இதில் வந்துடும். ஏன்னா கம்பம் மெட்டிலேருந்து வீசுகிற காற்று வந்து ஃபுல்லாக வந்து அது மூலியமாக தான் காற்று எடுக்கிறாங்க, கரண்ட் எடுக்கிறாங்க. அந்த காற்றை வச்சு அப்படியே கரண்ட் எடுக்கிறாங்க. இறங்கிடுச்சாம கூட்டங்கள். நேரம் ஆக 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 கிளைமேட்டும் அப்படியே மாறுது. செம்ம என்ஜாய்மெண்ட்டுங்க. சூரியனும் மறையுது, மறைஞ்சிருச்சு. மிஸ்டர் பாருங்களேன், ஜம்முன்னு ஏறிடுச்சு பாருங்க. சூப்பராக இருந்துச்சு. மீன் நல்ல ஒரு. ஆனால் வந்து என்னென்னா, நீங்கள் இங்கே வந்து நீங்கள் ரெசார்ட்டில் தங்கியிருந்தீங்கன்னா இந்த கிளைமேட்டை நீங்கள் ரசிக்கலாம். ஏன்னா இப்போ ரெசார்ட்டுக்கு வந்து எப்போ வேணாலும் போய்க்கலாம். பட் விலங்குகள் நடமாட்டம் அதிகமாயிரும். இப்போ கரெக்டாக மணி ஒரு 5:30 மணி இருக்கும். ஆனால் வந்து கீழே இறங்குறப்ப ஏதாவது காட்டு மாடோ இல்லை யானையோ நம்மளை வழிமறிக்க வாய்ப்பு இருக்குது. அதையும் பார்த்து நம்ம யோசித்து வரணும். அந்த நம்ம ரெசார்ட் இருந்துச்சுன்னா நம்ம நைட்டுக்குள்ளே உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா கீழே இறங்க முடியாது. ஏன்னா 6 மணி வரைக்கும் தான், 5 மணி வரைக்கும் தான் அலௌடு கீழே. அதுக்கு மேலே வந்தவங்களாம் உங்களை நிப்பாட்டி வச்சுருவாங்க. நிப்பாட்டிட்டு நாளைக்கு தான் அனுப்புவாங்க. அதையும் யோசிச்சுக்குங்க. அப்படியே முடிச்சுட்டு வந்தோம்னா நம்ம கண்ணில் ஒரு யானை தென்பட்டதுங்க. அடுத்த நாள் காலையில் நடந்தது இது. மணலாறு, அதில் வந்து ஒரு யானையை பார்த்தோம். அது குட்டியோடு அப்படியே வந்துட்டு இருந்துச்சு. அப்படியே அதையும் பார்த்துட்டு நம்ம அப்படியே கிளம்பி வந்தோம்.
பெருசாக இருந்துச்சு, ரொம்ப நெருங்க முடியல. நான் அப்படி ஜூம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். இந்த மாதிரியான கிளைமேட்டுக்காக தான் நம்ம மேகமலை நம்ம வரணும் அப்படின்னு சொல்கிறது. ஒரு பச்சை பசேன்னு இருக்கும், ஃபுல்லாக டீ எஸ்டேட்டு. இப்போ கொஞ்சம் மழை பேஞ்சிட்ருக்கு, அதனால் கொஞ்சம் பார்த்து வாங்க அப்படின்றது நான் எச்சரிக்கை பதிவு தான். ஏன்னா என்ஜாய் பண்ண முடியாது. ரோடு நல்லாயிருக்கு, அப் டு மகாராஜா மெட்டு வரைக்கும் ரோடு நல்லாயிருக்கு. வந்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். யானை காட்டு மாடெலாம் பார்த்தோம், மேலே மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு காட்டு மாடு. நம்ம ரசித்ததை நம்ம சேனலில் போடுறது தான் நம்ம முறை. சரி உறவுகளே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நம்ம சந்திக்கலாம்.